Hi guys, welcome back to my channel. எப்போவுமே சைனாவை பற்றியே போடுறேன். இன்றைக்கி என்னோடய சொந்த ஊர் நாமக்கல் சைடு இருக்க ரொம்ப ஃபேமஸான ஒரு வாத்து கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நாங்கள் இது ரொம்பவே சிம்பிளாக பண்ணிவிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் எப்பயும் போல் நல்லா கெட்டியான கடாயில் ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். பட்டை, சோம்பு, கிராம்பு, அப்புறம் இந்த கசகசா இதெல்லாம் வேணும்னா போடலாம். என்கிட்ட கசகசா எடுத்துகிட்டு வர முடியாது ஃப்ளைட்டில், அதனால் இப்போ என்கிட்ட சோம்பு, பட்டை, கிராம்பு தான் இருந்துச்சு. ஸோ ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை நல்லா ஃபஸ்ட்டு வதக்கி ஓரமாக எடுத்து வச்சிடலாம், ஆறட்டும். இன்னும் ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எல்லா ஸ்பைசஸும் ஆட் பண்ணி, இஞ்சி அதிகமாக இருக்கணும், பூண்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். போட்டுட்டு அந்த நல்லா அது வதங்கின உடனே நம்ம கறியை நல்லா அலசணும். ஏன்னா அலச அலச அது ரெட் கலரில் தான் இருக்கும். ஸோ நல்லா அலசிட்டு போட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். அது வதங்கினதுக்கப்புறமா நம்ம வீட்டில் அரைச்ச மட்டன் குழம்புக்குன்னே நம்ம அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த மிளகாத்தூள் தாங்க. வேறு எதுவுமே ஸ்பெஷல் இந்த கடையில் வாங்குறது அதெல்லாம் இல்லை. ஜஸ்ட்டு போட்டுட்டு கொஞ்சம் அதிகமான நேரம் இது வேகணும். வாத்து எப்போயுமே நாட்டுக்கோழி மாதிரி தான். ஸோ நல்லா வேகட்டும். இது கூட நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா சிக்கன் சில்லி பண்ண போகிறேன். சில்லியும் நான் எப்போயுமே வீட்லேயே தான், மசாலா வேறு எந்த வெளியிலேருந்து வாங்குறது அதெல்லாம் இல்லை. ஸோ நார்மலாக குட்டி குட்டி சைஸாக வெட்டிட்டு ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு, இதுக்கு மல்லித்தூள் தேவை கிடையாது. கொஞ்சம் கார்ன்ஸ்டார்ச் போட்டுட்டு அப்புறம் மைதா ஒரு ஸ்பூன், கொஞ்சம் மிளகுத்தூள். நான் இன்றைக்கி பிரியாணி மசாலா கொஞ்சோண்டு ஆட் பண்ணியிருக்கேன், அதாவது கரம் மசாலான்னு சொல்லுவோம்ல, அது போதும். இதுவே போட்டுட்டு முக்கியமானது உப்பு, அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதை பிசைஞ்சிட்டு கொஞ்சம் நேரம் ஆன உடனே அது கூடயே வந்து ஒரே ஒரு முட்டை மட்டும் நான் சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு சிக்கனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அது மேரினேட் ஆகட்டும். அப்போ தான் அது கொஞ்சம் நல்லா வரும். இதில் நான் எந்த கலர்ஸுமே ஆட் பண்ணலை. நம்ம கடையில் வாங்குறதுல வந்து கலர் போட்டு அதை பொரிச்ச எண்ணெயிலே பொரிப்பாங்க. இது ரொம்பவே ஈஸி. சிக்கன் ப்ரெஸ்ட் மட்டும் வாங்கிட்டு வந்தோம்னா போதும், டக்கு டக்குன்னு வெட்டிட்டு அழகாக செஞ்சிடலாம் சூப்பராக. ஸோ ஒரு ஆஃப் அன் ஹவர் நான் அதை ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். அதுக்குள்ளே நம்ம வதக்கி வச்ச வெங்காயம், சோம்பு, பட்டை, கிராம்போட தேங்காவையும் போட்டு நல்லா நைஸாக ஒரு அரை, நான் இது எலக்ட்ரிக் இதில் பண்ணுறேன். ஸோ அதனால் நல்லா அரைச்சிட்டு நம்ம குக்கரில் பண்ணோம் இல்லையா, அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றும் போது நம்ம எதுவுமே இது பண்ண வேணாம். ஜஸ்ட் அப்படியே தேங்காயை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு, கொதிக்கும்போது இது வந்து தண்ணியாக வைக்கக்கூடாது. வாத்து குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும். அப்படியே அந்த சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா சூப்பராக இட்லியோ சாப்பாடோ வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்குங்க. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்ச சிக்கனும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ நல்லா பெரிய அகலமான கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணுங்கள். மொத்தமாக போட்டால் எல்லாம் ஒட்டிக்கும். ஸோ ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே நாம் எடுத்துடலாம். ரொம்ப நேரம் அதை சிக்கன் சீக்கிரமாக வெந்துடும். ஸோ சூப்பரான சில்லியும் ரெடி ஆயிடுச்சு. கூடவே குட்டி குட்டியான வெங்காயம் வெட்டி வச்சா செம்மையாக இருக்குங்க. சூப்பராக சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு சைடு வாத்து கிடைக்குமா? கிடைச்சா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். See you in next video. Bye bye. இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.